இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
Thulam Rasi Sani Bhagavan Vakra Nivarthi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது வருகின்ற பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். கடந்த ஐந்து மாதங்களாக வக்ரகதியில் இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றால் துலாம் ராசியான உங்களுக்கு நற்பலன்களா கெடுப்பலன்களா என்பதை பார்ப்பதுதான் இந்த சிறு பதிவு. பெருசாக பதட்டமோ கவலையோ கஷ்டமோ வேணாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும். ஆனால் துலாம் ராசியான உங்களுக்கு சுக்கிர பகவானின் ராசி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு குரு பகவான் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். பாதக அதிபதி பாதகஸ்தானத்தில் இருப்பது பாதகம்தான், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் பெருசாக தொல்லையாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா கேது பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றிலிருந்து விலகினால்தான் பெரிய பாதகம் சொல்ல முடியும். அது வரைக்கும் உங்களுக்கு சிறு தடைகளை கொடுப்பார். குரு பகவான் எப்பொழுதுமே ஒரு சுபகிரகம் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் செய்கின்ற அனைத்து வகையான தொழில், நற்பலன்கள், நன்மைகள், சந்தோஷம், மன நிம்மதி, வருமானம், குடும்பத்தில் பல வகையான சுப நிகழ்ச்சிகள், இது எதுவாக இருந்தாலும் குரு பலம் இல்லாமல் நடக்காது, நடக்கவும் முடியாது. அப்படி நடந்தால் அது பெரிதளவு வெற்றி கொடுக்காது. ஆமாம், குரு பலம் பார்த்து தான் வீடு கட்டணும், குரு பலம் பார்த்து தான் திருமணம் செஞ்சோம், குரு பலம் பார்த்து தான் நாங்கள் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளும் செய்கிறோம், பெருசாக ஒன்றும் வெற்றி கொடுக்கலையே அப்படி என்கின்ற கேள்வி துலாம் ராசிக்காரர்கிட்ட இருக்கும், இருக்க வாய்ப்பு இருக்குது. இதற்கு குரு பகவான் காரணமாக இருந்திருக்க மாட்டார். ஆயிரக்கணக்கான பதிவில் சொல்வது தான், ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருக்கணும்.
குரு பகவான் என்ன, ஒரு வருஷம் ஒரு ராசியில் இருக்கணும், நன்மையோ தீமையோ செய்யணும், அதுக்கு பிறகு மற்றொரு ராசிக்கு மாறணும். அந்த ஒரு வருஷ அந்த ஒரு வருஷத்தில் கூட உங்களுக்கு ஒரு அஞ்சு அல்லது ஆறு மாதம் மட்டும்தான் நன்மை செய்ய முடியும். அதற்கு பிறகு வக்கரம் பெறுறது, அதிசாரம் பெறுறது, மத்தியம பலன்களை கொடுப்பது, இப்படியெல்லாம் குரு பகவான் மாறிவிடுவார், மாறி பலன்களை தருவார். இந்த நிலையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெருசாக படுத்துன்னு சொல்ல முடியாது. ஆனால் பொருளாதாரத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் வந்தால் பல வகையிலும் அலைச்சல், குடும்பத்தில் குழப்பம், செய்கின்ற தொழிலில் பின்னடைவு, நல்லா வந்துக்கிட்டு இருந்த வருமானம் திடீர் பின்னடைவு, திடீர் சரிவு, இது எல்லாமே கொடுக்காம இருக்க மாட்டார். கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது கூடவா இந்த மாதிரி சிறு பாதகங்கள் வரும்னு கேட்டீங்கன்னாக்கா, கேது பகவானும் ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு வரக்கூடிய பத்தாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் வாழ்க்கையில் பல வகையான துன்பங்களை அனுபவிக்கக்கூடும். அது என்ன, புரட்டாசி மாதம் மாறி இருக்காரு. மாறி இது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு மாதம் முடிஞ்சு ரெண்டாவது மாதம் வரப்போகுது. இதில் வந்து வக்கரம் இருக்குது. வக்கரம் பெற்றார்னா நாலு மாதம் இருந்து அஞ்சாவது மாதம் வரைக்கும் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகிறார். அதுக்கு பிறகு தான் திரும்பவும் கஷ்டத்தை கொடுப்பார். இது முன்னும் பின்னுமாக நன்மையும் தீமையும் கலந்தே நடப்பது தான் குரு பகவான். ராகு கேதுக்களுக்கு அப்படி கிடையாது. ராகு கேதுக்கள் வக்கரமும் பெறதில்லை, அதிசாரமும் பெறதில்லை. அவர்கள் எந்த ராசிகளில் நிற்கிறார்களோ அந்த ராசியையே அவர்களுடைய சொந்த ராசியாக எடுத்துக்கொண்டு அந்த ராசியினுடைய அதிபதி பலனையும் சேர்த்து கொடுப்பது தான் ராகு கேது. அதனால் இவ்வளவு கஷ்டமான காலத்தில் கூட உங்களுக்கு நன்மைகள் நடக்குது, நற்பலன்கள் கிடைக்குதுன்னா கட்டாயமாக அதற்கு முழுமையான கிரகம் என்று சொன்னால் ராகு கேது சனியை சொல்லணும். அதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றால் பெருசாக கஷ்டம் கிடையாது, துன்பம் கிடையாது, நன்மைகள் நடக்கும். ஆனால் சிறு தடைகளுக்கு பிறகு நடக்கும். புதிதாக தொழில் தொடங்குவதாக இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பலம் இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா குரு பகவான் வக்கரம் பெறுகின்ற காலங்களில் நீங்கள் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். குரு ஒரு சுபகிரகம், அவர் வக்கரம் பெறும்போது செய்கிறது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பொறுமையும் நிதானமும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் சில மாதங்கள் மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் நற்பலன்களும் அதிர்ஷ்ட பலன்களும் சந்தோஷமும் உங்களால் பெற முடியும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.